அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் சொந்தங்களே, உறவுகளே. பாருங்க, டீ வச்சாச்சு. பாருங்க உறவுகளே, டீ வச்சாச்சு. நான் மட்டும் குடிச்சிருக்கிறேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு, அம்முக்குட்டிக்கும் மகனுக்கும் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கு டீ வச்சாச்சு. பாருங்க, நடக்கடலை சட்னி, நடக்கடலை சட்னி இது அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான். பாருங்க, நேற்று தேங்காய் சட்னி அரைச்சி நேற்று வரும் மிச்சமாகி போச்சு. பாருங்க, ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுங்கிறவங்களே, பார்த்தீங்களா? ஆப்பம் ரெடி, நடக்கடலை சட்னி ரெடி, டீயும் ரெடி. ஏழும் பத்தாச்சு. போய் அம்முக்குட்டி பார்க்கலாம் வாங்க. ஏ அம்மா, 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 இங்கே வேறு மணி ஏழு பத்து, ஏழு பத்து, இப்படி தூங்கிட்டு இருக்கிற? ஆ, நல்லா ஃபேனை போட்டு ஹாலில் ஜம்முன்னு கீழே ரெண்டு கட்டில் சும்மா காற்று வாங்குது. கீழே ஜம்முன்னு பாய் விரித்து பெட்ஷீட் விரித்து மூணு தலகாணி வச்சு இங்கே பாருங்க. மணி ஏழு பத்து, எப்போ எழுந்துச்சி பெறப்பட்டு போகிறது? எட்டு பத்துக்கு பஸ் விட்டு பஸ் ஏற வந்து இறங்கணும் வீட்டில். ஆ, இப்படி தூங்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஆ, தண்ணி பாட்டில் ஸ்கூல் பேக் தலைமேட்லேயே. குயிக்க எழுந்துச்சி பெறப்படு. பாருங்க உறவுகளே, ரெண்டு நாள் தான், இன்றைக்கி மூணாவது நாள் மழை இல்லை. வெற்றிகரமாக எல்லாம் வாசலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சிருக்குது. பாருங்க, பாருங்க உறவுகளே, எல்லாம் கொஞ்சம் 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 காஞ்சிருக்குது. செடி சுற்றி எல்லாம் அப்படி ஒரு நான் ஒரு வாரம் தண்ணியே வேண்டியதில்லை. வாசல் கூட்டணும். புளி மரத்து இலையும் பிலா மரத்து இலையும் உளுந்திருக்கிறது. பாருங்க, செருப்பு தான் சோடி சோடியாக கிடக்குது. பாருங்க உறவுகளே, வாசல் கூட்டணும். வீட்டில் அனுப்பிச்சுட்டு போட்டு தான் கூட்டணும். அதுக்கு முன்னாடி ஒன்றுமே பண்ண முடியாது. ரோடெல்லாம் நல்லா கொஞ்சம் காஞ்சிருக்குது. ரெண்டு மூணு நாளாக வெயில் அடித்ததுக்கு பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பெலா மரத்தையோட இலை தான் எனக்கு பூரா உழுகிறது. பெலா மரத்து இலை. இங்கே ஒரு மரம் தெரியுதுங்களா உறவுகளே? இதெல்லாம் அழகு பூச்செடிங்க. இதெல்லாம் நல்லா எல்லாம் கிறிஸ்துமஸ்க்கெல்லாம் கட்டி கட்டி தொங்க விடுவாங்க வெளியெல்லாம். கத்திரிப்பூ பூத்துருக்குது, அங்கே போய் பார்க்கணும். இதெல்லாம் அழகாக அழகு பொருட்கள் பாருங்க. எல்லாம் கிறிஸ்துமஸ் கட்டி கட்டி தொங்க விட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்க உறவுகளை பாருங்க.
துளசி செடி நல்லா வளர்ந்துருச்சு பாருங்க உறவுகளே. நடு ஒன்று வச்சு நெட்டி விட்டு அந்த ஜம்முன்னு ஜம்முன்னு தழைஞ்சிருச்சு. குட்டி சிறுசாக குட்டி எடுத்து நட்டுனேன், பெருசாக வந்துருச்சு. உறவுகளை பாருங்கள், சீதா பழத்தை காட்டுகிறேன். ராமர் சீதா பாட்டுற பாருங்க. இருங்க ராமர் சீதா தெரியுதுங்களா? இது குட்டி, இது பெருசு பாருங்க, தெரியுதுங்களா உறவுகளே? ரோட்டு மேலே இருக்குது. இங்கெங்கே இங்கே இங்கேயும் ஒன்று இருக்குதுன்னா பாரு, இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே எனக்கு ராமர் தீபா கேட்டால் இது என்னம்மா அன்னைக்கு மேலெல்லாம் வந்திருந்தால் பரவாயில்ல, கீழால வந்திருக்குது. மேலெல்லாம் விடவே இல்லை பாருங்க. எவ்வளோ மேலே இருக்குது, இதுக்கு மேலெல்லாம் விடலை, கீழே விட்டுருக்குது. சீதா பார்த்து போய் மேலே இந்த பக்கம்லாம் எங்கேயுமே இல்லை பாருங்க. நல்ல ஓரளவுக்கு சிம்பிளான மரம், கீழால விட்டுருக்குது பாரு. மிளகாயே இல்லை, நீ தளைஞ்சாத்த. உறவுகளை அனைவருக்கும் இங்கே கொய்யாக்காய் இருக்குது பாருங்க, காட்டுறேன். மூணு கொய்யாக்காய் பாருங்க, மூணு கொய்யாக்காய். எங்கேயும் இன்னும் நாலு கொய்யாக்காய். இதில் நாலு பிஞ்சு வேறு அங்கே ஒரு நாலு பிஞ்சு இருக்குது. கருவேப்பிலை செடியெல்லாம் அப்படியே தளைஞ்சாத்த கருவேப்பிலை செடி. இது எனக்கு அழகு செடி பாருங்க, ரெட் கலர். இது பாருங்க மே மேராக்காய், சவுச்சவை கை கொடி போட்டிருக்கிறோம் பாருங்க உறவுகளை. இதே சவுச்சவ் கொடி மேராக்காய். குச்சி நெட்டி விடணும் பாருங்க. இதில் தான் நெட்டி விட்டேன் பாருங்க, தெரியுது பாருங்க காய். ஒரு கொடியை நெட்டி படத்து மரத்தில் ஏற்றி விடணும்.
உறவுகளை அனைவரும் டீ சாப்பிட்டீங்களா? அனைவரும் டீ காபி சாப்பிட்டீங்களா உறவுகளே? மழை பெஞ்சதுக்கு கும்முன்னு ஆயிடுச்சு. ஓ, கேஸ் ஆஃப் பண்ணு தங்கம். கேஸ் ஆஃப் பண்ணுறியா? லைட்டும் கூட ஆஃப் பண்ணல. என்ன சொன்ன? பண்ணிட்டியா? பண்ணிட்டியா? பாருங்க, ரெடி. இங்கே ஷார்ட் போட்டுட்டு கிளம்பிடுவாங்க. நூறுரூவா ஆரஞ்சுங்க. நேற்றா அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். அஞ்செண்ணம் வந்தது அறுபது ரூபாய்க்கு. இன்னும் நாலெண்ணம் இருக்குது. ஒன்று சாப்பிட்டோம், ரெண்டு பேர் சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. வந்துங்க, டீ ரெடி, வாங்க சாப்பிடலாம். சரிங்க குருவர்களே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க, ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய்.